ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TNPSC Group 4க்கான counselling 21/1/2025 நாளை முதல் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஃபர்ஸ்ட் விஏஓ ஜேஏக்கு தான் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் டைபிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோடைபிஸ்ட்டுக்கும். ஜேஏ விஏஓ ஸ்டெனோடைபிஸ்ட் போஸ்ட்டுக்கு சிவிக்கான மெமோ வந்து வெளியிட்டுட்டாங்க. டைபிஸ்ட்டுக்கு 7/2/2025 இருந்து சிவிக்கான மெமோ வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலா சொல்லியிருந்தாங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு போவோம். ஏற்கனவே TNPSC Group 4க்கு கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு வேகன்சி இல்லாம திரும்ப வந்தவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த தடவை கவுன்சிலிங் போகும்போது அந்த அளவுக்கு பயம் இருக்காது. முதல் முறையாக போறவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க. TNPSC Group 4 கவுன்சிலிங்க்கு முதல் முறையாக போறவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் பயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போறோம், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு போயிடணும், நாம கரெக்டாக டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான். ஸோ சர்டிஃபிகேட்ஸை கரெக்டாக எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல அது கரெக்டு தான். நம்ம எந்த சர்டிஃபிகேட்டையும் மிஸ் பண்ணாம ஒரிஜினலாக எடுத்துட்டு போயிடணும். ஏன்னா அங்கே நமக்கு டைரக்டா பிசிக்கலாவே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ அதனால எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததா ஃபர்ஸ்ட் டைம் கவுன்சிலிங் இல்லைங்க, எப்ப கவுன்சிலிங் போனாலுமே நமக்கு பொதுவா இருக்கக்கூடிய பயம் என்னன்னா, சர்டிஃபிகேட் ஏதாவது சின்ன கரெக்ஷனோ ஏதோ இருந்துச்சுன்னா நம்ம ரொம்பவே பயந்துட்டு இருப்போம். பொதுவாகவே டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங்க்கு வர எல்லாத்துக்குமே ஸ்மூத்தா வேலை வாய்ப்பை வழங்கிட்டு அதை சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே எண்ணமா இருக்கும். ஸோ நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. பெரிய அளவுல நீங்க உங்களுடைய சர்டிபிகேட்ல மிஸ்டேக்ஸ் வச்சிருந்தாதான் பிரச்சனை. சிறிய சிறிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு சில ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கட்டும், அதற்கெல்லாம் டிஎன்பிஎஸ்சி அவங்களே டைம் கொடுத்து மாத்திட்டும் வர சொல்லுவாங்க. இல்ல உங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு மிஸ்டேக் இந்த லாஸ்ட் டைம்ல நீங்க பார்த்திருந்தா கூட அதை பத்தியும் பயப்படாதீங்க. சிறிய மிஸ்டேக்லாம் டிஎன்பிஎஸ்சி பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மிஸ்டேக்கை கரெக்ஷன் பண்ணிட்டு எடுத்துட்டு வர சொல்லதான் பண்ணுவாங்களே தவிர உங்களை ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி. அதனால பயப்படாம நீங்க கவுன்சிலிங்க்கு போங்க. அடுத்ததா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கொஸ்டின் என்னவா இருக்கும்னா, எந்தெந்த நாள்ல என்னென்ன டிபார்ட்மெண்ட் அவைலபிளா இருக்கும், நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்க டிபார்ட்மெண்ட்ஸ் அன்னைக்கு இருக்குமா, இந்த டேல நான் போனா எந்த டிபார்ட்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. அந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள போயிட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நாம கவுன்சிலிங்க்கு நீங்க போகும் பொழுது டிபார்ட்மெண்ட்ஸை எப்படி செலக்ட் பண்ணிட்டு கவுன்சிலிங் நடக்கிற நாள் அன்னைக்கு போகணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நீங்க first and second day counselling போறீங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். முதல் நாள் போகிறவங்களுக்கு குறிப்பிட்ட சில டிபார்ட்மெண்ட் வந்து வேகமா ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் வேகன்சிஸ் ஃபுல் ஆயிரும். எடுத்துக்காட்டுக்கா எடுத்துக்கிட்டோம்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா லோக்கல் ஆடிட் ஃபண்ட் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் முதல் நாள்லயே காலி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா போறவங்க எல்லாமே அந்த டிபார்ட்மெண்ட் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை லோக்கல்லையே வேலைக்கு போகணும் அப்படிங்கிறவங்க ரெவின்யூ, ரூரல் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸை சூஸ் பண்ணுவாங்க. ஸோ முதல் 2 நாட்கள் கவுன்சிலிங்க்கு போறவங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். அதனால நீங்க குறிப்பிட்ட அளவில் ஒரு 8 முதல் 10 டிபார்ட்மெண்ட்டை மட்டும் சூஸ் பண்ணிட்டு போனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 2 நாட்களுக்கு அப்புறம் கவுன்சிலிங் போறவங்க ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் முடிவில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டே வாங்க. நீங்க இப்பவே டிபார்ட்மெண்ட்ஸ் சூஸ் பண்ணியும் வச்சிருப்பீங்க, நாம இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ முதல் 2 நாட்கள் கழிச்சு போறவங்க எல்லாருமே அந்தந்த நாட்கள் முடியும் பொழுது நீங்க சூஸ் பண்ணி வச்சிருக்கிறதுல எவ்வளவு வேகன்சிஸ் வந்து இருக்குன்னு பாத்துங்க. வேகன்சிஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து அடிச்சிருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒவ்வொன்றா. ஸோ லைனாக ஒரு 15 டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வேகன்சிஸ் காலியாக காலியாக அதை கிளியர் பண்ணிட்டு வேற எந்த டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதில் உங்களுக்கு தேவையான டிபார்ட்மெண்ட் வைஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து லைனாக ஆர்டராக நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கவுன்சிலிங் நடக்கிற நாள் அன்னைக்கு போகணும். அப்போதான் அங்கே நீங்கள் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஃபர்ஸ்டாவோ செகண்டாவோ சூஸ் பண்ணிருக்க டிபார்ட்மெண்ட்டோட வேகன்சிஸ் காலையில் நீங்கள் போகும்போது நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதில் அவங்க சூஸ் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டோட வேகன்சிஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க அதுக்கு அடுத்ததாக சூஸ் பண்ணிருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் கோட் சொல்லிட்டு நீங்க அந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்ததா கவுன்சிலிங் போறவங்க ரொம்ப முக்கியமா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டு எடுத்துடலாம் அப்படின்னு லைனா நோட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் லாஸ்ட் மினிட்ல அங்க இருக்கக்கூடியவங்க இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போறேன் அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போறேன்னு பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுட்டோம், அவங்க இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கிறத வச்சுட்டோம் லாஸ்ட் மினிட்ல நீங்க டிபார்ட்மெண்ட்ஸை புதுசா இது எடுக்கலாம் அப்படின்ட்டு சூஸ் பண்ணாதீங்க. நீங்க ஏற்கனவே விசாரிச்சு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நீங்க லைனா நோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் வைஸே உங்களுக்கு எது பெட்டரா இருக்குமோ அங்க எது வேகன்சி அப்ப அவைலபிளா இருக்கோ அதை நீங்க நோட் பண்ணி வச்சிருக்க லிஸ்ட் படி செலக்ட் பண்ணிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். எப்பயுமே நீங்க நல்லா விசாரிச்சு கிளியரா கேட்டு வச்சிருக்க டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்றது தான் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். லாஸ்ட் மினிட்ல யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக வேற டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் கவுன்சிலிங்க்கு போறப்ப இந்த தப்பை பண்றாங்க, நீங்க பண்ணிடாதீங்க. அடுத்ததா நிறைய பேர் இன்னுமே டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணாமலே வச்சிருப்பீங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா முதல் 2 நாட்கள் போறவங்களுக்கு தான் இந்த கன்ஃபியூஷன் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரியான முக்கியமான டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா, இல்ல லோக்கல்லே நமக்கு வேகன்சிஸ் இருந்து லோக்கல்லே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். நீங்க ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுத்து வேகன்சி இங்க இல்லை உங்க டிஸ்ட்ரிக்ட்ல வேற எங்கேயோ தான் இருக்குன்னு அவங்க போஸ்டிங் போட்டாலும் நீங்க போக தயாரா இருந்தீங்க அப்படின்னா போகலாம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டியில இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணி எடுக்கிறது தான். ஸோ அதனால இது உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு தோணுதோ அதை மட்டும் எடுங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் அதிகமா இருக்கும், இதுல கம்மியா இருக்கும், நாம அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் படிக்கலாம், அதனால ஒர்க் கம்மியா இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம், அதுல ப்ரொமோஷனே இல்லைனாலும் பரவாயில்ல, ரொம்ப பொறுமையா இருந்தாலும் பரவாயில்ல, நாம இதுல எடுத்துட்டு படிச்சு போய்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நல்ல விஷயம்தான். ஆனா ஒரு விஷயத்த நல்லா யோசிக்குங்க. நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு இந்த டாப் ரேங்க்ல வந்து தான் இங்க வந்திருக்கீங்க. இதே மாதிரியான ஒரு விஷயத்த திரும்ப பண்ண முடியுமாங்கிறது யோசிக்குங்க. ரெண்டாவது, எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சுச்சுவேஷன் அமையாது. சிலருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேற மாதிரி கூட இருக்கும். ஒரு சிலருக்கு தாராளமா திரும்ப கூட படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதனால பாத்துக்குங்க. நாளைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டு ஒர்க் இல்லை அப்படின்னு எடுத்துட்டு அதுல ப்ரொமோஷனே இல்லைன்னு தெரிஞ்சும் இதுல போனா கேரியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து நீங்கள் உங்களை அப்கிரேட் பண்ணிக்க முடியும்னு தெரிஞ்சும் நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தயாராக போறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணுங்க. நாளைக்கு இந்த டிபார்ட்மெண்ட் இருந்தும் நான் இது எடுத்துட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரியான நிலைமைக்கு போயிடாதீங்க. உங்களால தொடர்ந்து படிக்க முடியும். எங்க வீட்டுல படிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இப்போதைக்கு ஃப்ரீயா இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு தொடர்ந்து படிக்கலாம் அப்படின்னா ஃப்ரீயா இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், ப்ரொமோஷன் கம்மியா இருக்க டிபார்ட்மெண்ட்னு நீங்க நிறைய வெளியே விசாரிச்சு வச்சிருப்பீங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டு நீங்க படிச்சுக்கலாம். ஆனா நீங்க ஃப்ரீயா இருக்க டிபார்ட்மெண்ட்னு எடுத்துட்டா கூட அதுல நீங்க எந்த இடத்துல போஸ்டிங்ல போய் உட்காடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் ஒர்க் லோட் வந்து மாறுங்க. நீங்க சென்னை இருக்கக்கூடிய ஹெட் ஆபீஸ் அந்த மாதிரியான இடத்துல போஸ்டிங்க்கு போனீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால இதையும் வந்து கவனத்துல வச்சுட்டு உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தா கரெக்டா இருக்குமோ அதை போய் சூஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டராகவும் ஃபீல் ஆகும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் புலம்பிருக்காங்க, நான் இந்த டிபார்ட்மெண்ட் இருந்து இதை எடுத்துட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டா இருக்கும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இப்போ எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் யோசிச்சுட்டு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க உங்களுடைய ஓன் முடிவுல தாங்க நீங்க அந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணணும். யாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே போய் எடுக்காதீங்க. ஸோ உங்க சூழ்நிலைகள் எல்லாம் 1க்கு 2 டைம் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுங்க. அடுத்ததா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நான் போற நாள் அன்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட்லாம் அவைலபிளா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதை நீங்க உங்களுடைய ரேங்க் வச்சு நீங்க போறப்ப எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்களே கணிச்சிட முடியுங்க. முதல் 2 நாட்கள்ல கவுன்சிலிங் போறவங்களுக்கு பெரும்பாலும் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுகளுமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ரேங்க் லிஸ்ட் போட்டிருந்தோம், இந்த ரேங்க் வரைக்கும் கேட்டகரி வைஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நம்ம டெம்பரரியா போட்டது தான், அதுக்கு மேலேயும் கிடைக்கும், இல்லைன்னா அது கம்மியாகவும் கிடைக்கும். இதுல லாஸ்ட் பக்கமா ரேங்க்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா போகும் பொழுது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ அல்லது மெட்ராஸ் கோர்ட் இல்லைன்னா சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய, சென்னையில மட்டுமே வேலை இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒன்று தாங்க கிடைக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நாளைக்கு 400 பேர் வீதம் கவுன்சிலிங்க்கு வர சொல்லியிருக்காங்க. இதுல முதல் 8ல இருந்து 10 நாட்கள் வரைக்குமே ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிசி, எம்பிசி மற்றும் ஜென்ரல் கேட்டகரி தாங்க.
ஃபர்ஸ்ட் 8ல இருந்து 10 நாள் வரைக்கும் 70% அளவுக்கு ஒவ்வொரு நாளும் வருவாங்க. மீதி இருக்கக்கூடிய 30% அளவுல தான் எஸ்சி, எஸ்டி மற்றும் எஸ்சிஏ இருப்பாங்க. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிடும். First day, second day, third டேல இருந்து முதல் 7 நாட்களுக்குள்ளேயே பிசி, எம்பிசிக்கான வேகன்சிஸ் பாதிக்கு மேல முக்கால்வாசி அளவுக்கு கூட ஃபில் ஆயிரும். அந்த அளவுக்கு ரொம்பவே வேகமா வேகன்சிஸ் ஃபில் ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் எஸ்சி, எஸ்சிஏ மற்றும் எஸ்டிக்கான வேகன்சிஸ் ஃபில் ஆகும். எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஸ்பெஷல் கேட்டகரிக்கான வேகன்சிஸ் எல்லாமே லாஸ்ட்ல தாங்க ஃபில் ஆகும். இதை வச்சும் நீங்க ஒவ்வொரு நாளும் எந்த கேட்டகரி வைஸ் எவ்வளவு வேகன்சிஸ் ஃபில் ஆகுது அப்படின்னு நீங்களே தோராயமா கணக்கு வச்சு எந்த டே வரைக்கும் இந்த கவுன்சிலிங் இந்த கேட்டகரிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்க முடியுங்க. அவ்வளவுதாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க கவுன்சிலிங்க்கு போகும்போது ரிலாக்ஸா போங்க. அதே மாதிரி சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் வந்து பெருசா யோசிச்சுட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேணாம். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்ல கரெக்ஷன் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஎன்பிஎஸ்சியே டைம் கொடுத்து அந்த சர்டிபிகேட்டை மாத்தி கொண்டு வர சொல்லுவாங்க. அதனால பயப்படாம போங்க. உங்களை ரிஜெக்ட் பண்றதுக்கு அவங்க பெருசா யோசிக்க மாட்டாங்க. உங்களை ஸ்மூத்தா உங்களை போஸ்டிங் ஆர்டர் கொடுத்து அனுப்ப தான் யோசிப்பாங்க. பெரிய அளவுல இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால ஃப்ரீயா நீங்க போயிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு சந்தோஷமா டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டு வாங்க. கவுன்சிலிங் போற எல்லாத்துக்கும் ஆல் the best. ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேகன்சிஸ் ஃபில்லா இருக்கு, எவ்வளோ வேகன்சிஸ் பெண்டிங்ல இருக்கு, எவ்வளோ பேர் ஆப்சென்ட் ஆனாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம சேனல்ல அப்டேட் பண்றாங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கவுன்சிலிங் போறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.